வந்துட்டங்க. அம்மா ராஜாத்தி மரகதா, திரும்பி உட்காருமா. உன் ஜடைக்கு நான் பூ சுத்தி விடுறேன்.
இப்ப என்னத்துக்கு என் ஜடைக்கு போ?
உன்னை நல்லா அலங்காரம் பண்ணி ஒரு இடத்துக்கு அழைச்சிக்கிட்டு போவோம். அங்க ஜனங்கள்லாம் வந்து உன் காலில் கும்பிட்டு விடுவாங்க. அவங்க கிட்ட நாங்க சொல்லி கொடுக்குற மாதிரி நீ சொல்லணும். என்ன
பொய் தானே சொல்லணும்.
பொய்யா?
ஆமா, நீங்க பேசுனதை தான் நான் கேட்டுட்டு இருந்தேனே.
நாங்க என்ன பேசிட்டு இருந்தோம்?
என்ன பொய் சொல்ல வச்சா நிறைய வருமானம் வரும்னே.
ராஜாத்தி, அந்த வருமானத்துல தோடு தங்கட்டா வங்கி வளையல் எல்லாம் நான் வாங்கி போடுறேன். சொல்லுவியாமா?
வேண்டாங்க, பொய் சொல்றது பாவம்.
என்னங்க இது?
நவரடி இந்த பக்கம் எதையும் சொல்ற விதமா சொன்னா தானடி புள்ள நம்புவான். ஏம்மா நீயா போய் சொன்னா தானமா பாவம், நாங்க சொல்லி கொடுக்கறத தானமா சொல்ல போற.
ஆனாலும் நான் சொல்றதை தானே ஜனங்க நம்புவாங்க.
வந்து அதுவும் சரிதான். ஆனா இந்த பொய்யில இருக்கிற சுத்தம் என்னன்னா,
பெரிய மனுஷி இவட சுத்தகத்தான் பேசிட்டு போங்க பக்கம். ஏண்டி, இப்ப நான் சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லுவியா மாட்டியா?
சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்.
புள்ளைய அடிக்காதீ.
எந்திரி. அடியே, இப்படி பொய் சொல்லல பச்சை மிளகாய அரைச்சு உன் கழுத்துல
என்ன கொன்னாலும் பொய் சொல்லவே மாட்டேன்,
கொல்றேன். உன்னை சித்திர வதம் பண்ணியே சொல்ல வைக்கிறேன்.
ஐயோ ஐயோ, படுக்க காஞ்ச கரண்டி எடுத்துட்டு வரானே, பொய் சொல்றேன்னு சொல்லிவிடு சொல்லிவிடு.
அடியே, இப்ப நாங்க சொல்லி கொடுக்கிற மாதிரி பொய் சொல்ல நீ சம்மதிக்கல, பழுக்க காசுன கரண்டியால உன் தொடையில இழுத்து விடுவேன். சொல்லுவியா?
சொல்ல மாட்டேன்,
சொல்ல மாட்டேன். என்னடி சொல்ற? இப்ப சொல்லுவியா?
சொல்ல மாட்டேன்.
அடியே, சொல்ல மாட்டேன்னு சொல்ற நாக்குல சூடு வச்சு இழுத்து விடுவேன்.
இப்ப இவளை நான் போய் சொல்ல வச்சிடறேன்டி.
அது நடக்காது.
பாருடி, டேய், இவ தாத்தா காசிக்கு போயிருக்கான்ல, நீங்களும் உடனே புறப்பட்டு போங்க. அந்த கிழப்பைய கங்கையில மூழ்கிற சமயம் பார்த்து அவன் கழுத்தை புடிச்சு நெரிச்சு அப்படியே தண்ணீரை அமைக்க கொண்டு எடுக்கிறான். ஏன்டா அடிக்கிறீங்க? போகடா. என்ன வேண்டாம்?
தாத்தாவை கொல்ல வேண்டாம்.
அப்ப நாங்க சொல்லி கொடுக்கிறபடி பொய் சொல்லுவியா?
சொல்றேன்,
இல்லைங்க, அப்படி அமைதியா. அந்த கூட்டத்துல பச்சை புடவையும் பட்டு வேட்டியும் கட்டிக்கிட்டு புதுசா கல்யாணமான புருஷன் முண்டாட்டி ரெண்டு பேர் நிக்கிறாங்க பாரு. அவங்கள நல்லா பாத்துக்க. பாத்துக்கிட்டியா?
பாத்துக்கிட்டியாடி?
பாத்துக்கிட்ட.
இப்ப உன்னை கூட்டிட்டு போய் அந்த கூட்டத்துல உட்கார வைப்பேன். நீ அந்த பொண்ணை பார்த்து இன்னும் 10 நாள்ல உன் புருஷன் பாம்பு கடிச்சு செத்து போயிடுவான்னு சொல்லணும். அதை கேட்டுட்டு அவன் கதறி அழுது உன் காலில் விழுந்து தாயே என் மாங்கல்யத்தை காப்பாத்துன்னு கெஞ்சுவான். அப்ப நீ என்ன சொல்லணும் தெரியுமா? எனக்கு பாதகாணிக்கையா 10 வராகம் தங்கத்தை கொண்டு வந்து வச்சாத்தான் அதுக்கு வேணுங்கிற பரிகாரம் பண்ணி உன் மாங்கல்யத்தை காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லணும். வாங்கம்மா வாங்கம்மா.
உட்காருங்கம்மா.
பச்சப்படவே பச்சப்படவே பச்சப்படவே.
உங்க ரெண்டு பேரும் தான் கூப்பிடுறாங்க, போங்க போங்க.
இன்னும் 10 நாள்ல உன் புருஷன் பாம்பு கடிச்சு செத்து போயிடுவான்.
ஐயோ, என்னடே சொல்லிட்ட தாயே, இவர் எனக்கு தாலி கட்டி இன்னும் 10 நாள் ஆகலையே. அம்மா கண்கண்ட தாயே, இவர் சாக கூடாது. அதுக்கு பதிலா ஏன் உயிர் போகட்டும், அந்த பாம்பு என்ன கடிக்கட்டும். எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுத்தாயே, எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுத்தாயே.
தாயே பரதேவதே, காலில் விழுந்து கத்துறாளே கதறாளே, பரிகாரத்தை சொல்லுடி பரதேவதே. அம்மா தாயே சொல்லுமா.
10 வரானோட தங்கத்தை பாத காணிக்க வச்சா உன் புருஷனை காப்பாத்துற.
ஐயோ, நாங்க பரம ஏழைகளாச்சே, 10 வராக தங்கத்துக்கு எங்க தாயே போவோம்?
இந்தாப்பா, தாய் பரிகாரத்தை தான் சொல்லும். தங்கம் எங்க இருக்கு, அதை எப்படி கொண்டாடுறதேப்பா சொல்லு. உனக்கு புருஷன் வேணும்னா தங்கத்தை கொண்டாப்பா.
கொண்டார சாமி, எப்படியாவது கொண்டு வரோம் தாயே, வாங்களே போலாம்.
ஒரு குண்டு மேல இடம் குறைய கூடாது.
ஆமா மரகதம், சத்திய சொரூபிணியான காமாட்சியின் மகளானி பொய் பேசலாமா?
நான் பாவம் பண்ணிவிட்டேன் தாத்தா, பயந்து போய் பாவம் பண்ணிவிட்டேன்.
அதுக்கு நான் தானே பிராயச்சித்தம் பண்ணி தீரணும். அதனால இப்பவே போய் உங்க அம்மா காமாட்சி சிலையில என் தலைய முட்டி மோதி சுக்குநூறா உடைச்சுக்கிட்டு செத்து போறேன்.
வேண்டாம் தாத்தா, நீ சாக வேண்டாம். போய் சொன்னது நான் தானே. எங்க அம்மா தலையில என் தலையை மோதி நான் செத்து போறேன், இப்பவே போறேன்.
அரூபலட்சுமி, மகாலட்சுமி, குழந்தை மரகதம் என் சிலையில் மோதி பிராணத்தியாகம் செய்ய ஓடோடி வந்து கொண்டிருக்கிறாள். நாம் இருவரும் உடனே சென்று அதை தடுத்து நிறுத்த வேண்டும்.
எப்படி?
நாம் இருவரும் சாதாரண மானிட பெண்களாக வடிவெடுத்து அவளுக்கு முன்னால் செல்ல வேண்டும். நான் தான் அவளுடைய தாய் என்பதை மரகதம் நம்பும் வகையில் நம்முடைய கேள்வியும் பதிலும் அமைந்திருக்க வேண்டும். புரிந்ததா?
புரிந்தது.
புறப்படு.
ஏமா, சுப்பையா பிள்ளைன்னு காமாட்சி கோயில்ல வேலை பாக்குறாரு, அவர் வீடு இப்ப எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
நீங்க யாருமா?
நான் அவருடைய பொண்ணுமா.
பொண்ணுன்னா?
அவருடைய பேத்தி மரகதத்துக்கு நான் தான் அம்மா.
அட, மரகதத்துக்கு அம்மாவா நீங்க?
ஆமாமா, மரகதம் கை குழந்தையா இருந்தப்ப அவங்க அப்பாக்கு மூளை கோளாறு ஆயிடுச்சு. அவரை குணப்படுத்த இமயமலைக்கு அழைச்சிட்டு போனேன். பைத்தியம் தீர நீண்ட நாள் ஆகுன்னு வைத்திருங்க சொன்னதுனால இவ்வளவு காலம் அங்கேயே தங்கும்படி ஆயிடுச்சு. இப்ப எங்க அப்பா காசிக்கு போயிட்டாராம். என் குழந்தைய பாத்துட்டு இருக்கவங்க பேராசை பிடிச்சி பெரும் செல்வம் சேர்க்கறதுக்காக என் குழந்தைய பொய் சொல்லும்படியா இம்சை பண்ணாங்களாம். என் குழந்தை பொய் சொல்ல மாட்டேன்னு கண்டிப்பா சொல்லிட்டாளாம். அதுக்காக பழுக்க பழுக்க காய்ச்சிய கரண்டி காம்பால என் குழந்தைக்கு சூடு போட்டுட்டாங்களாம்மா. என் குழந்தை அம்மா நலர்னாலும் இத கேள்விப்பட்ட உடனேயே பைத்திய அரைக்குறையா குணமான என் கணவரை கூட விட்டுட்டு என் குழந்தைய பார்க்க ஓடி வந்திருக்கேம்மா.
அம்மா
மரகதா, ஏம்மா உனக்கா சூடு போட்டாங்க? எங்கம்மா?
இதோ.
ஐயோ, உனக்கு சூடு போட்டாங்கல்ல, அவங்க நல்ல தண்டனை அனுபவிப்பாங்க. நீ வா.
அம்மா, நான் இங்க இருந்தேன்னா மறுபடியும் என்ன பொய் சொல்ல சொல்லுவாங்க.
அம்மாடி, உன் வாக்கு பலிக்காதுங்கிற தைரியத்தில் தாண்டி உன்னை பொய் சொல்ல சொல்றாங்க. நீ சொல்றதெல்லாம் நிஜமாவே பலிச்சிருச்சுன்னா?
எப்படிமா பலிக்கும்?
பலிக்க வைக்க தன்னடி நான் வந்திருக்கேன். எங்க உன் நாக்கு நீட்டு. இனிமே நீ என்ன சொன்னாலும் பலிச்சிடும்.
அப்பா உடம்பு குணமாகணும்னா?
அதுவும் பலிச்சிடும். எங்க சொல்லு பாக்கலாம் ஒரு தடவை.
அப்பா உடம்பு குணமாகணும்.
இந்நேரம் பாம்பை கட்டி எரிஞ்சிருப்பாடி உங்க அப்பா.
அம்மா அம்மா, நானும் வரேம்மா.
எங்கம்மா?
அப்பா பாக்கத்துக்கு.
நினைச்ச நாளை காலையில தாத்தா இங்க வந்துருவாரு.
வந்துருவாராம்மா?
கண்டிப்பா வந்துருவாரு. நான் உன்னை கூட்டிட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோ, பேத்தி என்ன ஆனாலோ என்னமோன்னு பயந்து போய் ஆத்துல குளத்துல விழுந்து செத்துருவாரு இல்லையா?
ஆமாம்மா.
அதனால நான் உன்னை கோயில் மண்டபத்துல தூங்க வச்சுட்டு நான் போய் அப்பா கூட்டு வந்துட்டுமா?
அம்மா நானும் வரேன். நானும் வரேம்மா. நானும் வரேன்.
அம்மாடி அம்மாடி, என் ராசாத்தி, என் சொல்ல எந்திரிமா வா வா. அத பத்தியா 10 உராக தங்கத்தை பால நாளைக்கே கொண்டு வந்திருக்காங்க. அதை ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு நல்ல வாக்கு சொல்லிட்டு என் தாயே.
தியானம் கலையடி அம்மா தாயே, காமாட்சி அவதாரமே தங்க வந்திருக்கு, தலையை நிமித்தி பாருமா.
நல்ல வாக்கிய சீக்கிரமா சொல்லிடு என் தாயே. காணிக்கை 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 காணிக்கை.
கவலைப்படாதம்மா, இன்னும் 100 வருஷத்துக்கு மேல உனக்கு மாங்கல்ய பாக்கியம் நிலைச்சிருக்கு.
அது போதுண்டி என் தாயே. ஆமாடி என் தாயே, ஆபத்து நீங்க போச்சு. எந்திரிமா எந்திரி, போ போ.
இல்லம்மா, இந்த தங்கத்தை அந்த பொண்ணு கையில திருப்பி கொடு. குடு.
காணிக்கையா வந்ததே திருப்பி கொடுக்க கூடாது என் தாயே.
இப்ப நீ குடுக்கல, நான் ஒண்ணு சொல்லுவேன், அது பளிச்சிடும்.
என்னங்க நம்மளே பயமுறுத்துறா?
அவளை தனியா கொண்டு, அவளை தனியா எடுத்துட்டு வாடி அந்த பக்கம்.
அம்மா ராஜா எந்திரிமா, மெது அம்மா, மெது மெது மெது, போ.
வாமா மெல்ல மெல்ல.
ஏண்டி தீர்த்த மரத்திலேயே கூறு பாக்குறியா? என்னமோ சொல்லிடுவேன் பழிச்சிருன்னு பயம் காட்டுறிய. முகரக்கட்டை, நீ சொல்லி என்னடி பழிக்க போகுது?
நீங்க தங்கத்தை திருப்பி கொடுக்கலன்னா உங்களை காலமாடு விரட்டும்.
எங்கடி காளமாடு?
அந்த வாசப்படியில போய் பாருங்க.
பாக்குறேன் வா.
பெரிய காலமாடு.
ஐயோ மாடு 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 மாடு, ஓடுறி ஓடுறி, மாடு மாடு மாடு, ஓடு சீக்கிரம் ஓடுறி. ஐயோ ஓடுறி, ஓடியாடுறி ஓடியாடுறி, ஐயோ ஓடுறி, அடியா ஓடுறி, அடியா ஓடுறி, ஐயோ ஓடியாடுறி, திரும்பி பார்க்காம ஓடுறி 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 ஓடுறி. ஐயோ என்ன வருதே என்ன வருதே, ஐயோ ஐயோ ஓடுறி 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 ஓடு, சீக்கிரம் சீக்கிரம். அம்மா அம்மாடி அம்மா அம்மா அம்மா, எமப்ப மாடு என்ன விரட்டு விரட்டுது, நல்ல வேலை தப்பிச்சபடி.
அப்பா அம்மாடி அப்பா. நாம மட்டுமா தப்பிச்சா? 10 விராக நேரம் தங்கமா தப்பிச்சது.
அடே தங்கத்தை கொண்டு வந்துட்டியா?
என்ன என்ன என் அங்கத்தை விட்டாலும் விடுவேன், தங்கத்தை விட்டுவனா? இருங்க, ஓடி அந்த ஓட்டத்துல ஏதாச்சும் காண போயிருக்கும், உட்காருங்க. சரியா இருக்கான்னு எண்ணி பாத்துருவோம். அப்பா 1 5 6 7 11 12 10 விராக தங்கம் சுத்தமா இருக்குங்க.
என்ன வேலை பார்த்திருக்க? என்னடி என்ன ஆச்சு?
என்னன்னு தெரியலங்க, இங்க பாருங்க.
சூடு போட்டிருக்கு.
சூடா
ஐயோ அங்க போடுடி.
கரண்டிங்க, ஒண்ணும் புரியலையே.
என்னடி கரண்டி அங்கடத்துல நிக்குது? ஐயோ தானா வருது வருது வருது, போட முடியல.
கரண்டி சூடு போடுங்க, கரண்டி சூடு போடுங்க.
கரண்டி போகுதுடி போகுதுடி, பின்னால போகுதுடி.
ஆமாங்க, போகுதுங்க போகுதுங்க. என்னங்க என்னங்க மாயமா இருக்கு? கரண்டி தன்னால வந்து சூடு போட்டுட்டு பின்னாலே போயிட்டு இருக்கு.
தன்னால போனா என்ன, பின்னால போனா என்ன, சூடு போடுறது ரெண்டுத்து. வெளியில போனா மாடு இருக்குது, உள்ள வந்தா ஏதோ தானா ஐயோ அடியே, அந்த எமப்பய மாடு இன்னும் இங்கே நிக்கிறத பாத்தியா?
ஆமாங்க, இப்ப என்னங்க செய்யறது?
இப்படியே போய் கொல்லப்புறமா குதிச்சு தப்பிச்சு ஓடிடும்.
மெல்ல வலிக்க விழுந்துடாத. அம்மாடி குதிச்சிருவியா? மெல்ல மெல்ல மெல்ல. ஐயோ மாடு மாடு மாடு. ஐயோ ஓடி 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 ஓடி. அம்மா வாக்கு பறிச்சு போச்சுமா, காளமாடு துரத்திட்டு வருதுமா, அது போக சொல்லுமா.
எங்களை காப்பாத்துமா. வாக்கு பறிச்சு போச்சாம்மா.
தங்கத்தை திருப்பி கொடுத்தா காளை மாடு தானே போகும்.
ஐயோ தங்கத்தை வீட்டுல எடுத்துட்டு வந்தோமே, குடுறி நின்னுக்கிட்டு இருக்க.
என்கிட்ட தங்க நான் தரேன்.
ஐயோ ஐயோ
இந்தாம்மா வச்சுக்க, எல்லாத்தையும் வச்சுக்க. வீட்டுல இருக்கிற தங்கத்தை கொண்டு வந்து கொடுத்துருண்டி என் தாயே.
இப்ப அங்க பாருங்க.
காலமாடு போயிடுச்சுங்க.
தாயே நீ தாண்டி என் கண்கண்ட தெய்வம்.
தாயே, நீதாண்டி அம்மா எங்க குலதெய்வம்.
தாயே எங்களை காப்பாத்துடி அம்மா.
அம்மா அம்மா தாயே அம்மா.